தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
+2 தேர்வு முடிவு இன்று வெளியீடு. தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வு மார்ச் 1 முதல் 22 வரை நடந்தது. 7534 பள்ளிகளைச் சேர்ந்த 7.72 லட்சம் மாணவர்கள், 21,875 தனித் தேர்வர்கள் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டனர். இதில் 12,000 பேர் தேர்வு எழுதவில்லை. பொதுத் தேர்வுக்கான விடைத்தாள் திருத்தும் பணிகள் 83 மையங்களில் நடந்தன. இந்த பணிகள் ஏப்ரல் 1 துவங்கி 13 நிறைவு பெற்றன. மதிப்பெண் ஆய்வு, பகுப்பாய்வு பணிகள் ஏப்ரல் 30க்குள் முடிவடைந்தன. இதைத் தொடர்ந்து +2 தேர்வு முடிவுகள் இன்று காலை 9:30 மணிக்கு வெளியாகின்றன. மாணவர்கள் தங்களின் தேர்வு முடிவுகளை http://www.tnresults.nic.in/ மற்றும் http://www.dge.tn.gov.in/ என்ற இணையதளத்தில் தங்களின் பதிவெண் மற்றும் பிறந்த தேதியை பதிவு செய்து தேர்வு முடிவை தெரிந்து கொள்ளலாம். மாணவர்களின் செல்போன் எண்ணுக்கும் SMS வழியாக மதிப்பெண் விவரங்கள் அனுப்பப்படும் என அரசு தேர்வுத்துறை இயக்குநர் சேதுராம வர்மா தெரிவித்துள்ளார்.
தேர்தலில் பணப்பட்டுவாடா புகார், நிர்வாகிகளை மாற்றும் அண்ணாமலை. தமிழகத்தில் லோக்சபா பாரதிய ஜனதா கூட்டணி வேட்பாளர்கள் போட்டியிட்ட தொகுதிகளில் பூத் கமிட்டி பணிகளுக்காக கட்சி மேலிடம் பெரும் தொகையை வழங்கியது. தென் சென்னை, மத்திய சென்னை, வேலூர் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் பூத் கமிட்டிகளுக்கு வழங்கப்பட்ட தொகையை கொடுக்காமல் நிர்வாகிகளை சுருட்டிவிட்டனர். இந்த விஷயம் உளவுத்துறை மூலமாக பாரதிய ஜனதா தேசிய தலைமைக்கு போனது. தேர்தல் வரவு செலவு கணக்கு விவகாரம், தேர்தல் பணிகளில் உள்குத்து விவகாரத்தால் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்களை மாற்ற அண்ணாமலை திட்டமிட்டுள்ளார். தமிழக பாரதிய ஜனதா தலைவராக அண்ணாமலை பதவியேற்று 3 ஆண்டுகள் முடிய போகிறது. இரண்டாவது முறையாக அவர் அந்த பதவியில் நீட்டிக்கப்பட உள்ளார். மாநில நிர்வாகிகள் பதவிக்காலம் நாளையுடன் 2 ஆண்டுகள் முடிகிறது. எனவே புதிய நிர்வாகிகளை நியமிக்க வேண்டும் அல்லது நீட்டிக்க வேண்டும். இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவுள்ள ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2026 சட்டசபை தேர்தல்களை அண்ணாமலை தலைமையில்தான் பாரதிய ஜனதா சந்திக்க உள்ளது. கட்சியில் 10 ஆண்டுகள் அனுபவம் உள்ளவர்களை வேட்பாளர்களாக ஓராண்டுக்கு முன்பு தேர்வு செய்து அவர்களை அந்தந்த தொகுதிகளில் கட்சி பணியை தீவிரப்படுத்த வேண்டும். எனவே மாநில மாவட்ட நிர்வாகிகள் பதவிகளிலும் இளைஞர்களுக்கு அதிக அளவில் வாய்ப்பு வழங்க வேண்டும் என தேசிய தலைமைக்கு அண்ணாமலை பரிந்துரைத்துள்ளதாக பாரதிய ஜனதா வட்டாரங்கள் கூறுகின்றன.
பாஜ நிர்வாகி வாய் திறந்தால் எம்எல்ஏ நயினாருக்கு சிக்கல். கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் கொண்டுவரப்பட்ட 4 கோடி ரூபாயை சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். பணத்தை கொண்டு வந்த சென்னையைச் சேர்ந்த நவீன், சதீஷ், தூத்துக்குடி பெருமாள் ஆகியோரிடம் விசாரித்தனர். திருநெல்வேலி தொகுதி பாஜ வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டலில் இருந்து கொண்டு வந்ததாக கூறினர். இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. நயினார் நாகேந்திரன் உறவினர் உள்ளிட்ட மேலும் சிலரிடம் சிபிசிஐடி விசாரித்தது. அதன் அடிப்படையில் சென்னை நீலங்கரையைச் சேர்ந்த பாஜ தொழில்துறை பிரிவு மாநில துணைத் தலைவர் கோவர்தனன் விசாரணை வளையத்திற்குள் கொண்டுவரப்பட்டார். சென்னை பசுமை வழிச்சாலையில் கோவர்தனன் நடத்தி வரும் ஹோட்டலில் இருந்துதான் பணம் கைமாற்றப்பட்டதும் நயினார் நாகேந்திரனுக்காக வாக்காளர்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்க திட்டமிட்டதும் தெரியவந்தது. இது தொடர்பாக நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட 8 பேருக்கு சம்மன் அனுப்ப சிபிசிஐடி போலீசார் முடிவு செய்துள்ளனர். முதற்கட்டமாக கோவர்தனனிடம் விசாரிக்க அவர் வீட்டுக்கு சென்றனர். அவர் உடல்நலக்குறைவால் உள்ளதால் ஓரிரு நாட்கள் கழித்து விசாரிக்க உள்ளனர். கோவர்தனன் அளிக்கும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் நயினார் நாகேந்திரனிடம் விசாரணை நடத்த இருப்பதாக போலீசார் கூறினர். இலங்கைக்கு மீண்டும் கப்பல் போக்குவரத்து. இந்தியா இலங்கை இடையே வர்த்தகம், சுற்றுலா மேம்பட நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன் துறைமுகத்திற்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட்டது. சிரியாபாணி என்ற கப்பலை கடந்த ஆண்டு அக்டோபர் 14 பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். பயணிகளிடையே ஆர்வம் குறைவு, கடலின் பருவ மாற்றத்தால் சில தினங்களில் கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் தனியாரிடம் கப்பல் போக்குவரத்து ஒப்படைக்கப்பட்டு வரும் 13ஆம் தேதி முதல் இலங்கைக்கு மீண்டும் கப்பல் இயக்கப்பட உள்ளது. இந்த கப்பல் நாகப்பட்டினத்தில் காலை 8 மணிக்கு கிளம்பி நண்பகல் 12 மணிக்கு காங்கேசன் துறைமுகம் செல்லும். அங்கிருந்து மதியம் 2 மணிக்கு புறப்பட்டு மாலை 6 மணிக்கு நாகை வரும். அரசு ஹாஸ்பிட்டல்களில் ஹீட் ஸ்ட்ரோக் சிறப்பு வார்டு. தமிழகத்தில் வெப்ப அலையால் ஏற்படும் ஹீட் ஸ்ட்ரோக் பிரச்சினைக்காக அரசு ஹாஸ்பிட்டல்களில் சிறப்பு வார்டுகள் துவக்கப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி கூறியுள்ளார். இதுபற்றி பேசிய அவர், தமிழகத்தில் இயல்புக்கு மாறாக இந்த ஆண்டு கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது. இதனால் நீர்ச்சத்து இழப்பு, மயக்கம், தலை சுற்றல், ஹீட் ஸ்ட்ரோக் உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு பலரும் ஆளாகின்றனர். வெப்ப அலை பாதிப்பை சமாளிக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சுகாதாரத்துறை மேற்கொண்டுள்ளது. ஹீட் ஸ்ட்ரோக் பிரச்சினையை போக்க அரசு ஹாஸ்பிட்டல்களில் சிறப்பு வார்டுகளை அமைத்துள்ளோம் என தெரிவித்தார். அதிகரிக்கும் வெப்ப தாக்கம் குறித்து மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும், அச்சமடைய தேவையில்லை. அவசியம் இன்றி முதியோர், இணை நோயாளிகள், குழந்தைகள் பகலில் வெளியில் வர வேண்டாம் என்றும் ககன்தீப் சிங் பேடி கூறினார்.
நாளை முதல் கனமழை, வானிலை மையம் அறிவிப்பு. தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. இதனால் சில மாவட்டங்களில் இடி மின்னலுடன் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும். நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் 8ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களின் சில இடங்களில் இன்று வெப்ப அலை வீசும். பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலை நிலவும்.
சில இடங்களில் இடி மின்னலுடன் திடீர் மழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னையில் 40 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
லோக்சபா தேர்தல் ஏற்பாடுகளில் மறைக்க எதுவும் இல்லை. சர்வதேச தேர்தல் பார்வையாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி டெல்லியில் நடந்தது. இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் பங்கேற்றார். எங்கள் அழைப்பின் பேரில் 23 நாடுகளைச் சேர்ந்த 75க்கும் மேற்பட்ட சர்வதேச பார்வையாளர்கள் தேர்தல் பிரச்சாரங்களை காண வந்திருப்பது பெருமையாகவும், அவர்களில் 10க்கும் மேற்பட்ட தலைவர்கள் மற்றும் பல்வேறு நாடுகளின் தலைமை தேர்தல் ஆணையர்களுக்கு இணையானவர்கள் இருக்கின்றனர். தேர்தல் ஆணைய பணியில் மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை. அதனால் அவர்களை அழைத்திருக்கிறோம். அவர்கள் 5 மாநிலங்கள், 5 நகரங்களுக்கு செல்வார்கள். ஓட்டுப்பதிவு பூத்களுக்கு கூட சென்று இந்தியாவில் ஜனநாயக திருவிழா எப்படி வெளிப்படையாக கொண்டாடப்படுகிறது என்பதை பார்ப்பார்கள். அங்கே பத்திரிகையாளர்கள், கட்சியினர், பூத் ஏஜென்ட்டுகள் என அனைவரும் இருப்பர். அதனால்தான் நமது கொள்கையை நேரடியாக சென்று பார்க்க அவர்களை அழைத்துள்ளோம். ஓட்டளிப்பது ஒவ்வொருவரின் உரிமை, கடமை. அதனால் அதிக அளவில் மக்கள் ஓட்டளிக்க வர வேண்டும். கடந்த 2 கட்ட ஓட்டுப்பதிவும் குறைந்த அளவில் பதிவாகவில்லை. ஜனநாயக நாட்டில் 66% மேல் ஓட்டுப்பதிவு என்பது சிறந்ததுதான். 7ஆம் தேதி நடக்கும் 3ஆம் கட்ட தேர்தல் மற்றும் அடுத்தடுத்து இறுதி கட்டம் வரை நடக்கும் ஓட்டுப்பதிவில் 66%க்கும் அதிகமாக ஓட்டுகள் பதிவாகும் என்றும் தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் நம்பிக்கை தெரிவித்தார்.
ஜாஃபர் மீதான குற்றத்துக்கும் எனக்கும் தொடர்பில்லை அமீர். ஜாஃபர் சாதிக் மீதான குற்றப் பின்னணிக்கும் எனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என இயக்குநர் அமீர் தெரிவித்துள்ளார். ஆதம்பாவா இயக்கத்தில் உயிர் தமிழுக்கு என்ற படத்தில் நடித்துள்ள அமீர் சென்னையில் நடந்த படத்தின் முன்னோட்ட வெளியீட்டு விழாவில் பங்கேற்று பேசினார். இறைவன் மிகப் பெரியவன். படத்தின் தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக்கை 10 ஆண்டுகளாக எனக்கு தெரியும். அவரை பொதுவெளியில் தம்பி என்றே அழைத்து வந்தேன். அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றத்திற்கும் எனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. ஆனால் புலனாய்வு புலிகள் என்று கூறிக்கொள்ளும் யூடியூபர்கள் என் மீது அவதூறு பரப்புவதை நிறுத்த வேண்டும். நீங்கள் பரப்பும் அவதூறுகளால் என் குடும்பத்தினரும் பாதிக்கப்படுகின்றனர். சமூகத்தை சீரழிக்கும் போதைப் பொருட்களை நான் முற்றிலும் வெறுப்பவன். பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் சினிமாவுக்கு வரவில்லை என அமீர் கூறினார்.
ரெங்கநாதர் கோயில் தேரோட்டம் கோலாகலம். ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோயில் சித்திரை தேர் திருவிழா கடந்த 28ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி 11 நாட்கள் நடக்கிறது. விழாவையொட்டி தினமும் நம்பெருமாள் பல்வேறு வாகனங்களில் காலை மற்றும் மாலை நேரங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
ஒன்பதாம் திருவிழாவான இன்று சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் கோலாகலமாக நடந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் இருந்து சீர்வரிசையாக வந்த கிளி மாலையை அணிந்தபடி அதிகாலை 5:15 மணிக்கு நம்பெருமாள் திருத்தேரில் எழுந்தருளினார். காலை 6 மணிக்கு பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். 4 மாட வீதிகளிலும் தேர் வலம் வந்தது. வழிநெடுகிலும் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோஷம் எழுப்பி நம்பெருமாளை வழிபட்டனர். சபரிமலையில் ஸ்பாட் புக்கிங் ரத்து. சபரிமலையில் கடந்த ஆண்டு மண்டல மகர விளக்கு சீசனில் கட்டுக்கடங்காத கூட்டம் கூடியதால் பக்தர்கள் 24 மணி நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. காடுகளிலும் மலைகளிலும் சிக்கிய பக்தர்கள் தண்ணீர் கூட கிடைக்காமல் சிரமப்பட்டனர். ஏராளமானோர் தரிசனம் செய்யாமல் இருமுடி கட்டுகளை காட்டுகளுக்குள்ளே விட்டு திரும்பினர். சபரிமலையில் 14 ஆண்டுகளுக்கு முன் விர்ச்சுவல் கியூ என்ற ஆன்லைன் முன்பதிவு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் துவக்கப்பட்டது. கொரோனாவுக்கு பின் முழுமையாக ஆன்லைனில் முன்பதிவு செய்தவர்கள் மட்டுமே கோயிலுக்குள் அனுமதிக்கப்பட்டனர். ஆன்லைனில் முன்பதிவு செய்ய முடியாத பக்தர்களுக்காக நிலக்கல், பம்பை, எருமேலி மற்றும் கேரளாவின் பிரசித்தி பெற்ற கோயில்களில் ஸ்பாட் புக்கிங் வசதி செய்யப்பட்டது. ஏற்கனவே 80,000 பக்தர்கள் முன்பதிவு வாயிலாக தினமும் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஸ்பாட் புக்கிங் வாயிலாகவும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்ததால் பெரும் சிக்கலானது. இதனால் நவம்பர் மாதம் துவங்க உள்ள மண்டல மகர விளக்கு கால சீசனில் ஸ்பாட் புக்கிங் வசதியை முழுமையாக ரத்து செய்ய திருவிதாங்கூர் தேவசம் போர்டும் கேரள அரசும் முடிவு செய்துள்ளன. தினசரி முன்பதிவு 80,000 தொடரவும் சீசனுக்கு 3 மாதங்களுக்கு முன்பே ஆன்லைன் முன்பதிவை துவங்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. திருவிதாங்கூர் தேவசம் போர்டு கூட்டத்தில் இதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டதாக அதன் தலைவர் பிரசாந்த் கூறினார்.